இந்த மகரத்தில் பிறந்தவர்களுக்கு எடுத்தோம் கவுத்தோங்கிற மாதிரி போகாம லவ்வபிளான ஒரு வாழ்க்கை பாதையை நீங்கள் கற்றுக்கொண்டீர்களானால் உங்களை சுற்றி நடக்கிறது எல்லாமே மிகச்சிறப்பை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். 12ஆம் இடத்தை உங்களுடைய சனீஸ்வர பகவான் பார்த்து கொண்டிருக்கிறார். அயன சயன புகழ் போக பாக்கியம் குறையும். நேரத்துக்கு சாப்பிட முடியல, நிம்மதியை தூங்க முடியல. நிறைய பேர்களுக்கு பாருங்க, பெரிய ஒரு விடுதலை உங்களுக்கு கிடைக்க போகுது. எப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல ஏழரை சனி உங்களை விட்டு விலகுகிறார். இந்த வருடத்தின் ஆரம்பத்தில் மார்ச் மாதம் 29ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு செல்லுகிற காரணத்தால் 3, 6, 11 சனி செவ்வாய் வீற்றிருக்க முடிசூடா சக்கரவர்த்தின்னு சொல்லுவாங்க. நீண்ட நாட்களாக அடைய வேண்டிய இடத்தை அடைய முடியாமல் தடைபட்டு கொண்டிருந்தவர்களுக்கு அந்த பதவிகளை தொட்டுவிட முடியும். பெயர் புகழை சம்பாதித்துக் கொள்ள முடியும். உங்கள் எப்படி பார்த்தாலும் இந்த மகரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு 85% சிறப்பான பலன்கள் காத்து கொண்டிருக்கிறது. ஒரு 15% மகரம் ராசி நேயர்களே, 2025 மகரத்திற்கு எப்படி இருக்க போகிறது என்று ஆவலோடு காத்திருப்பீங்க. பெரிய ஒரு விடுதலை உங்களுக்கு கிடைக்க போகுது. எப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல ஏழரை சனி உங்களை விட்டு விலகுகிறார். இந்த வருடத்தின் ஆரம்பத்தில் மார்ச் மாதம் 29ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு செல்லுகிற காரணத்தால் ஏழரை சனி விடுதலை பெறுகின்ற இடத்துல இருக்கிறீங்க. நீங்க 7.5 வருடம் பட்ட பாடு அடேங்கப்பா. அதாவது ஒரு நைட்டு பூரா 7.5 மணி நேரம் தூங்காமல் இருந்து திடீர்னு தூங்குனா எவ்வளவு ஆனந்தமாக உங்கள் உயிர் ஆனந்தப்படுமோ அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தை இப்போ சந்திக்க போறீங்க. இதே போல குரு பகவான் என்னதான் 5ஆம் இடத்தை விட்டு 6ஆம் இடத்திற்கு சென்று விட்டால் கூட அவர் அங்கிருந்து கொண்டு உங்களுடைய 12ஆம் இடத்தையும் 2ஆம் இடத்தையும் 10ஆம் இடத்தையும் பார்த்து கொண்டிருப்பார். எப்பொழுதுமே ஜோதிடத்தை பொறுத்தளவு நேரடியாக ஒரு கிரகம் உங்களுக்கு வசதிகளை கொடுக்கும் அப்படிங்கிறதும் ஒரு லாபம். இன்னொரு பக்கத்துல தொழில் பெருகும், முன்னேற்றங்கள் வரும், நிறைய பாடுபடுவீங்க, கஷ்டப்படுவீங்க, ஜெயிப்பீங்க. அப்படிங்கிற போதும் உங்களுக்கு ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படும். இந்த அடிப்படையில குரு பகவானை பற்றி முதல்ல பேசுகிற போது இந்த வியாழ கிரகம் மிதுனத்தில் இருந்து கொண்டு துலாத்தை பார்த்து கொண்டிருக்கிறதுனால உங்களுக்கு தொழில் வாய்ப்புகள் மிக சிறப்பாக முன்னேற்றமாக இருப்பதை நீங்கள் பார்க்க முடியும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். படித்தவர்கள் வேலையை நோக்கி பயணம் பண்ணலாம். இல்லை வேலையில் இருக்கிறவங்களுக்கு இடமாற்றங்கள், வேலையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றமான ப்ரொமோஷன் வரக்கூடிய வாய்ப்பு, வேலையில் நல்ல சம்பளத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய முன்னேற்றம், வெளிநாடுகளில் வாழக்கூடியவர்களுக்கு நல்ல வீடு மனை வாசல் அடிப்படை வசதிகள். 10ஆம் இடம் என்று சொன்னாலே பிரயாணம் பயணம்னு சொல்றது தான். அப்போ உங்களுக்கு இந்த 10ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால நிறைய பயணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நிறைய ஊர் ஊர் சுத்தி பார்க்கலாம், நிறைய அனுபவங்கள் கிடைக்கும். இப்படி பல கோணங்களில் இந்த குரு பகவான் உங்களுடைய துலாத்தை பார்க்கின்ற காரணத்தால் மிகப்பெரிய சிறப்பம்சங்கள் உண்டு. காலபுருஷனுக்கு 7ஆம் இடத்தை பார்க்கிறார். சில குடும்பங்களில் திடீர் திருமண வாய்ப்புகள், சுப செய்திகள், சுபகாரியங்கள் இப்படிப்பட்ட வாய்ப்புகளும் உண்டு.
குறிப்பா சொல்லணும்னா இந்த 10ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால இந்த உலோகங்கள் சார்ந்து தொழில் பண்ணக்கூடியவங்க இருக்காங்க பாருங்க. இப்ப தங்க வியாபாரம் பண்றவங்க, ஜுவல்லரி ஷாப் வச்சுக்கிறவங்க, சில்வர் வாங்கி விற்கிறவங்க, பித்தளை வாங்கி விற்கிறவங்க, பாத்திர கடை வச்சுக்கிறவங்க, இப்படிப்பட்ட தொழில் சார்ந்தவர்களுக்கெல்லாம் இந்த வருடத்துல மிகப்பெரிய மாற்றங்கள், நல்ல முன்னேற்றங்கள், நல்ல பொருளாதார அபிவிருத்திகள் நிறைய கிடைக்கும். பெண்களாக இருக்கக்கூடியவங்க சிறுக சிறுக சேர்த்த பணத்தை கொண்டு போய் தங்கம் வாங்குறது, முதலீடா வச்சுக்கிறது, காதுல இப்படியெல்லாம் போட்டு காட்ட கூட நீங்க ஒரு முதலீடா வாங்கி பீரோல லாக்கர்ல வச்சுக்கிறது, இப்படிப்பட்ட வாய்ப்புகள் எல்லாம் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மகரத்தில் பிறந்தவர்களுக்கு குரு பகவான் பார்வை 10ஆம் இடத்தை துலாத்தை பார்க்கின்ற காரணத்தால் கிடைக்கும். இன்னும் சொல்ல போகணும்னா துலாம்னு சொன்னாலே பிஸ்னஸ். ஆக நிறைய இந்த பிஸ்னஸ்ல சங்கடப்பட்டுக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு கடனை வாங்கி வட்டியை கட்டிட்டு பற்றாக்குறையில் இருந்த காலமெல்லாம் போய் இப்போ நீங்க கடனை கட்டுறது அல்லது புதிய அபிவிருத்திகளுக்கு போகிறது, ஒரு கடையை இரண்டாக மாற்றுவது, வெளியூர்களுக்கு பயணம் பண்றது, இப்படி உங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றத்திற்கு தேவைப்படுகின்ற தொழில் வளர்ச்சி அத்தனைகளையும் இப்பொழுது செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இதே போல இந்த குரு பகவான் ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். விரயங்கள் தவிர்க்கப்படும். நீங்க இதுவரைக்கும் வெட்டி செலவு பண்ணி, வீண் செலவு பண்ணி, வீணா நேரத்தை கழிச்சு எதை பொழைக்க தெரியாம பொழைச்சான் அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க. இப்படிப்பட்ட நிலைகளிலிருந்து விடுதலை பெற்று கனகச்சிதமா காய் நகர்த்தி ரொம்ப கால நேரத்தை உணர்ந்து உழைத்து முன்னுக்கு போகின்ற இந்த எண்ண ஓட்டங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் மகரத்தில் பிறந்தவர்களுக்கு பெருவாரியாக உங்க மனசுல தோணும். இந்த 12ஆம் இடத்தை குரு பார்ப்பது என்பது அயன சயன புகழ் போக பாக்கியம்னு சொல்லுவோம். நேரத்துக்கு சாப்பிட்றது, நிம்மதியை தூங்குறது, நல்லா ரெஸ்ட் எடுக்கிறது, சுகபோகங்களை என்ஜாய் பண்றது, மற்றவர்கள் பார்வையில நீங்க ஓஹோன்னு வாழக்கூடிய ஒரு நல்ல நிலைகளை உங்களுக்கு உயர்த்தி காட்டுறதெல்லாம் உங்களுக்கு அடிப்படையாக இருக்குது. அதே போல 12ஆம் இடத்தை குரு பார்ப்பது என்பது நிறைய பேர்களுக்கு பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள செய்ய வேண்டிய கடமைகளுக்காக செலவுகள் வரும். இப்போ தங்கச்சி கல்யாணம் பண்றது, இல்லை அண்ணனுக்கு கல்யாணத்தை சார் நான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணியிருக்கிறேன், இல்லை வீடை ரிப்பேர் பண்றதுக்காக நான் பெருசாக லோன் எடுத்து கொடுத்துருக்கிறேன், இப்படி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள நடக்கக்கூடிய செலவினங்களுக்கு பொறுப்பேற்பது, பங்களிப்பு செய்வது, இப்படிப்பட்ட தன்மைகள் கூட இந்த 12ஆம் இடத்தை குரு பார்க்கின்ற காரணத்தால் சில பேர்களுக்கு வரும். இது இல்லாம 2ஆம் இடத்தை குரு பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த 2ஆம் இடத்தை குரு பார்ப்பது என்பது நல்ல விஷயம். தனகாரகன் தனஸ்தானத்தை பார்க்கின்ற காரணத்தால் செல்வ செழிப்பு, கடன் இல்லாத வாழ்க்கை, குறைவற்ற வாழ்க்கை, மன திருப்தியான வாழ்க்கை, இப்படிப்பட்ட அநேக எண்ணங்களை அநேக சூழல்களை உங்களுக்கு இந்த குரு பகவானுடைய இரண்டாம் பார்வை என்பது இரண்டாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தால் கண்டிப்பாக பொருளாதார வளர்ச்சியில மிகப்பெரிய மாற்றங்கள் இருப்பதை பார்ப்பீங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா விவசாயம் பார்க்குறவங்க, இந்த இயற்கை சார்ந்து தொழில் செய்யக்கூடியவங்க, இவங்கெல்லாம் அந்த தொழில் அபிவிருத்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த கிராமத்து மக்களுக்கு கூட ஆடு மாடு இப்படிப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய புனிதமான வளர்ச்சி இருக்கும். இந்த கும்பம் என்று சொல்லக்கூடியது இயற்கை சார்ந்த வளர்ச்சின்னு சொல்லுவோம். அந்த இடத்த குரு பார்த்துட்டு இருக்கிறதுனால நல்ல விதமா உங்க தோட்டத்துல நட்டப்பயிர் விளைஞ்சு 10 பைசா சம்பாதிக்கலாம். இப்படிப்பட்ட அநேக சந்தர்ப்பங்களில் உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி என்பது கட்டாயமாக வரும்.
இந்த சொந்த தொழில் செய்து கொண்டிருக்கிறவர்களுக்கு ஒரு ஃபேக்டரி வச்சிருக்கேன் சார், ஒரு 50 பேர் வேலை பார்க்குறாங்க, 10 மிஷின் ஓடுது, இல்லை ஒரு பெரிய bus company, lorry company, transport business பண்றவங்க, இப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் உங்கள் நிலைகளை உயர்த்தி கொள்ளுகின்ற வாய்ப்புகள், தொழில் முன்னேற்றங்கள் நிறைய இருக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. அது போலவே இந்த ஆயில் பிஸ்னஸ் பண்றவங்க, ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்யக்கூடியவங்க, அந்நிய நாடுகளுக்கு சென்று வருகின்ற தொழில் செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், ஏஜென்சி, கமிஷன், புரோக்கரேஜ் போன்ற தொழில் செய்யக்கூடியவர்கள், இப்படிப்பட்டவர்களுக்கு இந்த குரு பகவான் கும்பத்தை பார்க்கின்ற காரணத்தால் மிகச் சிறப்பானது ஒரு முன்னேற்றங்களும் லாபங்களும் நிறைய வர்றதை நீங்கள் பார்க்க முடியும். பொதுவாகவே குரு பகவானை பொறுத்தளவு 3க்கும் 12க்கும் அதிபதி 6ஆம் இடத்தில் நிற்கிறார். இந்த 6ஆம் இடத்துல போய் உட்கார்ந்ததுனால ஒரு விஷயத்தை நீங்க நல்லா கவனத்துல கொள்ளணும். இந்த சூடு சொரண ரோசம் மானம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைகள்ல அது சின்ன குறைய கூட ஒத்துக்க முடியாம பொங்கிக்கிட்டு கோபம் வர்றது, பகைச்சிக்கிறது, இப்படியெல்லாம் கூட கொஞ்சம் இருக்கும். இதை முடிஞ்ச மட்டும் வீட்டுக்குள்ள காட்டிக்காம, தொழில் பண்ற இடத்துல காட்டிக்காம இருந்துட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய பொருளாதார மாற்றங்களையும் சந்தோஷத்தையும் தக்க வைத்துக் கொள்ள குரு பகவானுடைய அருள் பேருதவியாக இருக்கிறத நீங்க பார்க்க முடியும். இது கூடவே நான் முதல்ல சொன்ன மாதிரி சனீஸ்வர பகவான் உங்களுக்கு ஏழரை சனியிலிருந்து விடுதலை பெற்றுவிட்டு 3ஆம் இடத்திற்கு சென்று விட்டார். இந்த சனி பகவான் 3ஆம் இடத்தில் அமர்வது என்பது மெத்த சிறப்பு. 3, 6, 11 சனி செவ்வாய் வீற்றிருக்க முடிசூடா சக்கரவர்த்தின்னு சொல்லுவாங்க. நீண்ட நாட்களாக அடைய வேண்டிய இடத்தை அடைய முடியாமல் தடைபட்டு கொண்டிருந்தவர்களுக்கு அந்த பதவிகளை தொட்டுவிட முடியும். பெயர் புகழை சம்பாதித்துக் கொள்ள முடியும். உங்கள் திறமைகளுக்கு தகுந்த இடத்தில் இருந்து கொண்டு வாழ்க்கையை நடத்துகின்ற அற்புதங்கள் நடக்கும். யாரென்று தெரியாத மற்றவர்களின் உதவிகள் பெருவாரியாக கிடைக்கும். அந்நிய மக்கள் அந்நிய ஊர்களுக்கு செல்வது, வெளிநாட்டுகளுக்கு பயணம் பண்றது, கடல் கடந்து போகக்கூடிய வாய்ப்புகள், கடல்சார் வாணிபம் செய்யக்கூடியவர்களுக்கு கூட இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய அருமைகள் நிகழ ஆரம்பிக்கும். அவர் 9ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த 9ஆம் இடத்தை பார்க்கின்றதுனால குறிப்பாக வீட்டுக்குள்ள தகப்பனாருடைய உடல்நிலைகள்ல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். வயசானவங்க வீட்டுக்குள்ள இருந்தா கொஞ்சம் வைத்திய செலவுகள் வர்ற மாதிரி இருக்கும். அதுலேயும் குறிப்பாக வயிற்றுக்கோளாறு, ஜீரண கோளாறு இதெல்லாம் கொஞ்சம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த இளம் பிள்ளைகள், பள்ளிக்கூடத்து பிள்ளைகளாக ஸ்கூலுக்கு போயிட்டு வர பசங்களை கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. அவங்க ஏன் சோகமா இருக்கிறாங்க, ஏன் கண்கலங்குறாங்க, ஏன் முடியலன்னு வருத்தப்படுறாங்க, ஏன் ஒரு மாதிரியா மலைச்சு போய் நிற்கிறாங்க, இதை நீங்க நன்றா புரிந்து கொண்டு அவங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு நீங்க முயற்சி பண்ணணும். இந்த மகரத்தில் பிறந்தவர்களுக்கு எடுத்தோம் கவுத்தோங்கிற மாதிரி போகாம லவ்வபிளான ஒரு வாழ்க்கை பாதையை நீங்கள் கற்றுக்கொண்டீர்களானால் உங்களை சுற்றி நடக்கிறது எல்லாமே மிகச்சிறப்பை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். 12ஆம் இடத்தை உங்களுடைய சனீஸ்வர பகவான் பார்த்து கொண்டிருக்கிறார். அயன சயன புகழ் போக பாக்கியம் குறையும். நேரத்துக்கு சாப்பிட முடியல, நிம்மதியை தூங்க முடியல. நிறைய பேர்களுக்கு பாருங்க, இந்த சனி பெயர்ச்சிக்கு பின்னாடி 2025 நிறைய டிராவல் பண்ண வேண்டிய கட்டாயங்கள் இருக்கும். அதுவும் குறிப்பாக ராத்திரிகளில் டிராவல் பண்ண வேண்டிய சூழ்நிலைகள் வரும். ட்ரெயினில், பஸ்ஸில், ஃப்ளைட்டில் போயிடுங்க. பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை யூஸ் பண்ணிக்கோங்க.
தனியாக வண்டி எடுத்துகிட்டு போகிறேன், டிரைவ் பண்ணிட்டு போகிறேன், 200 கிலோமீட்டர் தானே போயிட்டு வர போகிறேன் இப்படிங்கிறத கொஞ்சம் தவிர்க்க கற்றுக்கொள்ளுங்கள். இல்லை யாரையாவது கூட கூட்டிகிட்டு ட்ராவல் பண்ணுங்க இப்படிங்கிறத கொஞ்சம் மனசில் பதிய வைக்கணும். இந்த தூக்கம் வரலேன்னு சில பேர்களுக்கு சில குறைபாடுகள் ஏற்பட ஆரம்பிக்கும். அப்படிப்பட்ட நிலைகள் இருந்தால் உங்கள் மருத்துவரை சந்தித்து கொஞ்சம் மருந்து மாத்திரை எடுத்துக்கணும். அதே போல உங்களுடைய 5ஆம் இடத்தை சனீஸ்வர பகவான் பார்த்து கொண்டிருக்கிறார். பிள்ளைகளுக்காக நிறைய செலவு பண்ண வேண்டிய கட்டாயங்கள் உண்டு. அது நல்ல காரியங்களுக்காக, படிப்புக்காக, கல்யாணத்திற்காக, இல்லை ஒரு வீடு வாங்கினார் என் பையன், அவருக்கு நான் ஒரு கொஞ்சம் காசு கொடுத்தேன், ஒரு கார் வாங்குறாரு நான் கொஞ்சம் அவருக்கு சப்போர்ட் பண்ணேன், இப்படி என்று நீங்கள் சம்பாதிச்ச பணத்துல கொஞ்சம் அவங்களுக்கு உதவிக்கரம் நீட்டக்கூடிய வாய்ப்புகளும் நிறைய பேர்களுக்கு வரும். 2ஆம் இடத்திற்கு ராகு பகவானும் வந்து சேரப்போகிறார். யாரென்று தெரியாத அந்நிய மக்களோடு இணைந்து செயலாற்ற வேண்டிய கட்டாயங்கள் நிறைய வரும். இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா கார்பரேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருப்பீங்க, சம்பந்தம் இல்லாத ஒரு இடத்துல போய் உட்கார வச்சு வேலை செய்யும்பாங்க. அங்கே யாருன்னு தெரியாதவங்க எல்லாம் உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. இப்படிப்பட்ட இடங்கள்ல நீங்க கவனமாக வேலை பார்க்கணுங்கிறத கட்டாயமாக புரிந்து கொள்ள வேண்டும். எப்படி பார்த்தாலும் இந்த மகரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு 85% சிறப்பான பலன்கள் காத்து கொண்டிருக்கிறது. ஒரு 15% கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயில்களுக்கு போயிட்டு வாங்க, முடிஞ்ச திருப்பதிக்கு போயிட்டு வாங்க. தமிழ்நாட்டில் 84 திவ்ய தேசங்கள் இருக்கு. அங்கங்க உள்ளவங்க அந்தந்த பெருமாள் கோயிலில் போய் ஒரு தரிசனம் போட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக அந்த பெருமானுடைய பேரருள் உங்களுக்கு கிடைக்கும், துன்பங்கள் குறையும், சிறப்பாக வாழ்க்கை அமையும்.